இதை ப்ளே பண்ணுறேன், அப்படியே கேளுங்க.
பண்றது இது நல்லாவே இல்லை.
அவளுக்கு நிறைய ஷிஃப்ட் நடந்துட்டே இருக்குன்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஜெஃப் கூட இருந்தா, ஐ மீன் லைக் அது ஒரு ஒரு கட்டத்தில் அவளுக்கு வந்துட்டு ரொம்ப சேச்சுரேட் ஆன
பேசுகிறது யாருன்னா இந்த மஞ்சரி தான். மஞ்சரியோட மூஞ்சியை பார்க்கணும், அப்படியே பணக்கார திமிரி, ஐயோ ஒரு மாதிரி இருக்குது.
பிறகு அகைன் ரயன், திரும்ப ரயன் Soundharya சேச்சுரேட் ஆன பிறகு விஷால், அந்த மாதிரி எனக்கு she
Soundharya வந்து ஃபஸ்ட்டு ஜெஃப்ரியோடு இருந்தாலாம், அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஆகி அதுக்கப்புறம் ரயானோட போனாலாம், இப்போ அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஆகி வந்து விஷாலோட போயிட்டா அப்படின்னு சொல்லி Soundharya பற்றி பின்னாடி உட்காந்து புரணி பேசிகிட்டு இருக்கு இந்த பச்சையாக இந்த Jacqueline மஞ்சரி. இந்த மஞ்சரிக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. ஒஸ்ட் பர்ஃபார்மர் சௌந்தர்யாட்ட கொடுத்துட்டு அது சொன்ன காரணம் இருக்குல்ல, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இந்த மஞ்சரியை வந்து Soundharya திருப்பி சொல்லிட்டு செருப்பு கழட்டி அடித்தாங்கல்ல, அதனால தான் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்குது. இது காரணம் யார் அப்படின்னா இந்த Jacqueline அப்படிங்கிற ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா வந்து இந்த மாதிரி Soundharya வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா, அவள் வந்து உண்மையாகவே இல்லை, இந்த மாதிரி ஃப்ரெண்டுட்டா எல்லா இடத்துலையும் வந்து நிற்கணும், அவள் வந்து எல்லா இடத்துலையும் நிற்கவே கிடையாது, இந்த மாதிரி எனக்கு யாருமே கேக் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நானே ஃபீலிங்கில் இருக்கேன், ஆனால் அவள் வந்து என்கிட்ட கேட்குறா, உனக்கு கேக்கு யாரும் கொடுக்கலன்னு மட்டும் ஃபீலிங்காக இருக்காத சி அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்ன அது, அவளுக்கு எந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை, அவள் எந்த இடத்துல டவுனாக இருந்தாலும் நான் இருந்திருக்கேன், ஆனால் அவள் வந்து அந்த மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Jacqueline வந்து குற்றச்சாட்டு வைக்கிது. ஏன் Jacqueline உனக்கு நிற்க போய் தான் அவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்துச்சு சௌந்தர்யாவுக்கு. உங்கள் அப்பாவை பற்றி தர்சிகா பேசும்போது உனக்காக வந்து நின்னது, இன்னும் பல இடங்களில் ஆ உனக்காக வந்து நின்னது Soundharya நின்றுச்சு. ஆனால் இப்படி பச்சையாக உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கு. இதில் என்னென்னா ஷிஃப்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்லுதில்ல, மஞ்சரிட்ட நம்ம கேட்கணும், ஏன் மஞ்சரி ஜா ஜாக்லினும் சௌந்தர்யாவும் தானே போன நாலு வாரமாக ஒன்றா இருந்தாங்க, அதுவும் கண்ணுக்கு தெரில. ஆ ஆனால் இப்போ Jacqueline வந்து போன வாரம் வரை உங்க கூட பேசல இல்லை, இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உங்க கூட பேசலை, அப்புறம் நீங்கள் ரெண்டு வாரம் பேசுங்க, அது நீங்கள் அப்புறம் Jacqueline shift ஆகலாளா? ஆனால் பேசணுமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சரியும் Jacqueline உட்காந்துட்டு Soundharya பற்றி புலம் புலம் புலம்பிட்டு இருக்காங்க. முதல் வாரம் வந்து ஜெஃப்ரி கிட்டையும், ரெண்டாவது வாரம் ரயான் கிட்டையும் திருப்பி வந்து இது பேசுகிறாங்கன்னா அது காரணம் என்னென்னா Soundharya கிட்டே லிமிட்டட் கண்டென்ட்டு தான் இருக்கான். இந்த அம்மா பெரிய கண்டென்ட்டு உட்காந்து கதறிட்டு இருக்குங்க ரெண்டும், கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.